வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு லாபஸ்தானத்தில் புதன் பகவான், குரு இரு மிகப்பெரிய கிரகங்கள். 16 வருட காலம் குரு தசை, 17 வருடம் புதன் தசை. இதற்கு உண்டான கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருப்பதால் நிறைய நன்மைகள் மாணவ மாணவிகளுக்கு ஒரு யோகம் அடிக்கும் என்று சொல்லலாம். உங்கள் கல்வியில் எதுவும் தடை இருக்காது. படிப்பு முடிந்தவுடன் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. 7ஆம் இடத்தில் ராகு இருந்து ராகுவின் மீது குருவின் பார்வை பதிவதால் வெளிநாடு செல்ல காத்திருக்கும் மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் தடையில்லாமல் நீங்கள் செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போது ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். வாகனங்களை மிக கவனமாக ஓட்டுங்கள். சிம்மராசினியர்கள் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த வயது உடையவராக இருந்தாலும் சரி. காரணம், கேது ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளது. கேது மெல்ல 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 ஏதாவது இடைஞ்சல்களை செய்து கொண்டே இருக்கும். அந்த இடைஞ்சல்கள் செய்யாமல் இருக்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் ஏற்றி வழிபடுங்கள். நிறைய நன்மைகள் ஏற்படும். யோகாதிபதி செவ்வாய் வீடு நிலம் வாங்கக்கூடிய நிலையில் உள்ள சிம்மராசினர்களுக்கு இந்த நேரம் யோகத்தை கொடுக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள் திருதியை திதி, பூராடம் நட்சத்திரம், அமிர்த யோகம் என்று சந்திராஷ்டமம். ரிஷபராசி நேயர்கள் இல்லத்தில் உறவுகளாக, தந்தையாக, தாயாக, கணவனாக, மனைவியாக இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு மட்டும், இன்று ஒரு நாள் மட்டும் மிக கவனமாக இருப்பது, எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அடுத்து தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ராசியில் கேது, செவ்வாய், 7ஆம் இடத்தில் ராகு, குரு பார்வை பெறுவது மாணவ மாணவிகளுக்கு யோகம். அதாவது கல்வி படித்து விட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் அடிக்கப் போகிறது. பணமழை பொழிய போகிறது மாணவ மாணவிகளுக்கு. எட்டில் சனி, ஜென்மத்தில் கேது, இந்த இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. எட்டில் சனி, அஷ்டமத்து சனி எந்தவித பிரச்சனையும் செய்யாமல், கெடுதல் செய்யாமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் ஏற்படும். ஏன்னா கர்ம வினைகளுக்கு அதிபதி, கர்மாவின் படி வாழ்க்கை மாற்றி கொடுக்கக்கூடிய தெய்வம் சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுவது. அடுத்து புதன் பகவானை சனி தோஷம் இருக்கும் பொழுது மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது. பெருமாள் எல்லா கோயிலும் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடும் பொழுது சனி தோஷம் நீங்கும். அடுத்து மேசத்தில் சுக்கிரன், 9இல் சுக்கிரன். கணவன் மனைவி உடைய உள்ள சின்ன சின்ன மனத்தாங்கல்கள், கெடுதல்கள் அதெல்லாம் விலகக்கூடிய நல்ல நிலையில் சுக்கிரன் அமர்ந்து உள்ளார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவது, தடைகள் விலகும், வாழ்க்கை நினைச்சபடி ஆசையை அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நேரம். திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகக்கூடிய நல்ல நேரம். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய நல்ல நேரம். குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது யோகம். ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். கடன் பயமுறுத்தும் பேயை போல, கடன் வந்து பேய் போல பயமுறுத்தும். தயவு செஞ்சு சிம்ம லக்னக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. தேவையில்லாமல் தேவையான சமயத்தில் வாங்கி அதன் மூலம் ஆதாயம், சந்தோஷம், அது மூலம் வருமானம் பெறுங்கள். ஆனால் தேவையற்ற லோன், எல்லா லோனும் போட்டு அவஸ்தைப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நெருப்பு மேலே உட்காந்துக்கிட்டு அவஸ்தைப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. துரோகம் பண்ணவங்க உங்களுக்கு வந்து பணத்தை அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்துவிட்டு அந்த பணம் திரும்பி வராமல் கஷ்டப்படுபவர்கள் எவ்வளோ பேர் உண்டு. அந்த துரோகத்திற்கெல்லாம் ஒரு நாள் நிச்சயம் விலை உண்டு. எல்லோரும் சனீஸ்வர பகவான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் சனீஸ்வர பகவானின் பார்வை கவனித்துக் கொண்டிருக்கிறது. தெரியாமல் யார் தவறு செய்தாலும், தெரிஞ்சு செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் அந்த தவறுகளுக்கு தண்டனை உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தில் குரு இருப்பது நிறைய நன்மைகள். திருமணம், ஒரு திருமணம் சண்டை சச்சரவுல முடிஞ்சு மறு திருமணத்துக்காக காத்திருந்தால் நல்ல வாழ்க்கை அமையும். 11ஆம் இடத்தில் குரு 12 ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் வந்திருப்பது நிறைய. அவரே வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அவரே பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நேரம். உங்களுக்கே திருமண வயதில் இருந்தால் திருமணம் நடக்கக்கூடிய நல்ல நேரம். அல்லது திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கிரக அமைப்புகள் உருவாக்கும். குரு பார்வை யோகம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது குரு பார்வை, 7ஆம் வீட்டின் கலத்திர ஸ்தானத்தின் மீது குரு பார்வை சிம்ம ராசிக்கு யோகமான நேரங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள். கடன் வாங்காதீங்க. நீங்கள் வந்து இந்த ஏற்கனவே வாங்கின கடனை எப்படி அடைக்க முடியும் என்று அப்படியே புலம்பி புலம்பி இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுவீங்க. இல்லை உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சக்தி பணபலமும் இல்லையே, மனபலமும் இல்லையே என்று அப்படின்னு இயங்கக்கூடிய தாய் தந்தையருக்கு நவகரத்தில் குரு பகவானை வழிபடுங்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் அவர் 11ஆம் இடத்தில் வரும் பொழுது நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் சிவபெருமான், தந்தை ஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் 11ஆம் இடத்தில் வரும் பொழுது தந்தை மூலமாக சொத்துக்கள் கிடைக்கும். அல்லது உங்கள் ராசிக்கு அதிபதி 11ஆம் இடத்தில் வரும் பொழுது அரசாங்க வேலை கிடைக்கும், அல்லது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, காவல்துறை, அரசியலில் இருந்தால் நீங்கள் ஜொலிக்கக்கூடிய நல்ல நேரம் இது சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசி நேயர்கள் அடுத்தவர்கள் விஷயங்களில் கவனம் செலுத்தாதீர்கள். உங்கள் வீடு தேடி வந்து எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை பஞ்சாயத்து பொண்ணு இருக்கு, தயவு செஞ்சு நீங்கள் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னு வந்து உங்களை கோத்து விட்டுருவாங்க. அது எது வரைக்கும் அவங்க மூலயமா உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மைகளும் சில சமயத்தில் அவங்க கூட நீ வந்தியான்னு சொல்லி அந்த நன்மைகள் கட்டாயிடும். அதனால் அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள். உதவி செய்வது அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் பஞ்சாயத்து போகிறது, ஒரு பஞ்சாயத்துக்கு போனால் யாரையா ஒருத்தரை பகை பண்ணிக்கணும், அதுதான் பஞ்சாயத்தோட முடிவை. அதனால யாருக்கும் பகையாகாம பஞ்சாயத்து முடிக்க முடியாது, அது ரொம்ப கஷ்டம். யாராவது ஒருத்தர் பண்ண முடியும். அதனால பஞ்சாயத்து போவாதீங்க. வாகனங்களை கேது பகவான் ராசியில் அமர்ந்து கொண்டிருப்பதால் ஒரு கிட்ட முடிகிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும், நான் என்ன எல்லாத்தையும் முடிச்சுட்டேங்க, ஒரு 5% திடீர்னு வந்து எவனோ ஒருத்தன் வந்து அதில் வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணிடுவான், நின்று போயிடும். அந்த மன கவலைகள் இருக்கும், கவலைப்படாதீர்கள். அதாவது உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் இது. நிச்சயமா உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க யாருன்ற அடையாளத்தை உங்களுடைய உறவுகளுக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச உங்களை பரிகாசம் பண்ண நண்பர்களுக்கும் அது நிரூபணம் செய்யக்கூடிய நல்ல நேரம் இந்த நேரம். சிம்ம ராசி ஜெயிக்கக்கூடிய ராசி. உங்களுக்கு அதாவது கோவப்பட்டுறாதீங்க, யாரையும் சந்தேகப்பட்டுறாதீங்க. சிம்ம ராசியை பற்றி சொல்றேன் பாருங்க, ரொம்ப ஆனஸ்டா இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க, அடுத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி போய் அங்கே போய் நின்று அதை கிட்ட இருந்து முடிப்பாங்க. எந்த செயல் எடுத்தாலும் அதை தைரியமா செயலாற்றக்கூடியவர்கள், தர்ம குணம் வாய்ந்தவர்கள். இவங்களுக்கு வந்து இன்னொன்னா என்ன போல எல்லாமே இருக்கணும். சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு மைனஸ் ஒன்று இருக்குது. சிம்மராசிக்காரர்கள் சொல் பேச்சு குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே கேட்கணும். ஆனால் குடும்பத்தில் இருக்கவங்க சொல் பேச்சு அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க மைனஸ், அதுதான் மைனஸ். தயவு செஞ்சு அதில் என்ன அர்த்தம் இருக்கு, இது ஏற்றுக்கலாமா வேணாமன்றது முடிவு பண்ணுறது அப்புறம் விஷயம். ஆனால் அதில் என்ன கருத்து இருக்கிறது, என்ன சொல்ல வராங்க, உங்கள் அம்மா என்ன சொல்ல வராங்க, உங்கள் அப்பா என்ன சொல்ல வராங்க, உங்கள் மனைவி என்ன சொல்ல வராங்க, உங்கள் கணவர் என்ன சொல்ல வரார் அப்படின்றத கொஞ்சம் யோசனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது அந்த அந்த அது சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய அந்த அந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சிம்மராசினியர்களுக்கு சிம்மராசினியர்கள் மரகத பச்சை அணியலாம். மரகத பச்சை விலை காஸ்ட்லியாக தான் அணியணும் இல்லை, ஓரளவுக்கு விலைக்கு உங்கள் சக்திக்கு ஏற்றா போல மரகத பச்சை அணையலாம். நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் உங்கள் ராசிக்கு நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடியவர் லட்சுமி நரசிம்மர். அவரை வழிபட்டால் சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் உடையும், செல்வம் உள்ள வரும். உடல் ஆரோக்கியம் பிரச்சனைகள் இருந்தால் வயதில் மூத்தவர்களுக்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். தன்வந்திரி பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாள், உங்களுக்கு கிரக தோஷங்கள் செவ்வாய் தோஷம் இருந்தால் முருகப்பெருமானை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ராகு கேது தோஷம் இருந்தால், இப்போ ராகு கேது தோஷம் சிம்ம ராசி கண்டிப்பாக இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ராகுவுக்கும் கேதுவுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக அந்த தோஷத்தை குறைத்து கொள்ளலாம். ஒரு முறை திருக்காளஹஸ்தி, திருப்பாம்பன்புரம், கீழ்பெரும்பள்ளம், நாகேஸ்வரம் போன்ற சர்ப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய கோயிலுக்கு உங்களால் முடிந்தால் சென்று வாருங்கள். அப்படி இல்லாவிட்டால் உங்கள் இல்லத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகம் இருக்கக்கூடிய கோயில்களில் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ராகு கேது தோஷங்கள் யோகமாக மாறி உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும். ரொம்ப நேர்மையான சிம்மராசினியர்களுக்கு எல்லா நன்மைகளும் எல்லா சந்தோஷமும் கிடைக்க எல்லா கடவுள்களும் உலகத்தில் உள்ள சிவபெருமான், பரமாத்மா, அன்னை தெய்வங்கள், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான், இயேசு பகவான், அல்லாஹ் பகவான், எல்லா கடவுள்களும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.